அதான் கேட்டார் வந்து அந்த எங்க கேட்டாங்க எல்லாரும். கேட்டு இப்பயும் கேட்டேன் அவனை. இது வரைக்கும் வரலங்க, அவன் வரா மாதிரி தெ- தெரியலங்க.
எங்க இருக்கு? மறைச்சிட்டு இருக்கேன்.
மாஸ்டர் திட்டுவாரோ, இப்படியெல்லாம் நான் மனசுல நினைச்சிட்டு போனேன். ஆனா சத்தியமா சொல்றேன், பிலிம் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி மாஸ்டர் எல்லாம் இன்னும் கொண்டாடணும். அவ்வளவு ஒரு ஹம்பிள். எனக்கு சுத்தமா டான்ஸ் வராது, ஆனா எப்படி எனக்கு சொல்லி கொடுக்கணுமோ அந்த முறையில அழகா சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறமா நான் மாஸ்டரோடய நிறைய சாங்ஸ் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிருக்கேன். I think நான் தான் உங்களோட நிறைய ஆடி இருக்கேன். ஆஹ் ரெண்டு பேரும் நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணிருக்கோம். மலையாளத்திலையும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது ஸ்ரீதர் மாஸ்டர் தான். அதை நான் ப்ரௌடா சொல்லிக்க விரும்புறேன். அந்த நம்மள எப்படி கைட் பண்றாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். மலையாளத்துல மாஸ்டர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கப்புறமா நான் வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய ரவுண்ட் வந்தேனே சொல்லுவேன். So all the credits goes to Sridhar master. And இவர் எவ்வளவு பெஸ்ட்ன்றதை அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. பட் உங்களுக்குலாம் தெரிஞ்சோ தெரியாமலே இருக்கலாம். பட் ஆனா உண்மையா சொல்றேன், I'm big fan of Akshata. மனசார சொல்றேன், அந்த பொண்ணு நல்லா வரணும். என்ன இல்ல, திறமை இருக்கு, அழகு இருக்கு, அறிவு இருக்கு. அறிவை நீங்க யாரும் பார்த்ததில்ல, அதை நான் பார்த்திருக்கேன். அப்பா இப்பெல்லாம் கோரியோ பண்றது கிடையாது, ஃப்ரேம் வைக்கிறது கிடையாது. உண்மை மாஸ்டர், அக்ஷதா தான் இப்ப எல்லாமே பண்றாங்க.
இப்படி சொல்லி சொல்லி
அது ரொம்ப வியப்பா இருந்தது. ஐ மீன், அவங்க அந்த ஒரு ஜெனரேஷனை கரெக்டா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளவு சின்ன விஷயத்துல
ஏன் நான் தான் அக்ஷதாக்கு சொல்லி கொடுக்குறேன், அதை நீங்க சொல்ல மாட்டேங்க.
உண்மை அதுதான். நான் பார்த்தேன், நான் நானும் பார்த்தேன், சிவாவும் பார்த்தாங்க. ஆஹ் அவ்வளவு அழகா வந்து அப்பா கிட்டயே வந்து சில விஷயம் சொல்றாங்க அப்படின்னா நான் அதை வந்து அப்ரிஷியேட் தான் பண்றேன். ஏன்னா அந்த விஷயத்தை அவ்வளவு ரசிக்கிறாங்க. அந்த டான்ஸ் மேல இருக்கிற அந்த ஒரு ஆர்வம், அதை வெறும் வந்து ஒரு டான்ஸா பார்க்காம ஆர்ட்டா பாக்குறாங்க. இந்த அகாடமி இன்னும் ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டா ஆகணுன்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you master, என் கூடவே இருந்திருக்கீங்க, நாங்களும் உங்க கூடவே இருப்போம். உங்களை நம்பி வந்திருக்கிற நிறைய பசங்களுக்கு நீங்க வந்து ஒரு மென்டாரா இருக்கீங்க. அதை பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம்.
மாஸ்டர் பத்தி நான் சொல்லணும்னாக்கா, நான் வந்து நைன்டிஸ் கிட்டு. அதனால ஃபர்ஸ்ட் நான் மாஸ்டரோட ஒரு பெரிய ஃபேன். ஏன்னா வந்து மாஸ்டர் டான்ஸ் ஆடுறது மட்டும் இல்லாம ஆஹ் நான் பார்க்கும்போது ஒரு அஞ்சு பேரு அவங்க ஃபேஸ் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கும் நான் படம் பார்க்குற காலத்துல இருந்து. அதுல மாஸ்டரு நம்ம Ashok Raja master, Shobi master, Johnny master, Noble master, Dinesh master, இவங்க ஃபேஸ வந்து நம்ம எந்த பாட்டுலயுமே மறக்க முடியாது. மின்னலே மாதிரி படத்துல மாதவனை பாக்குறத விட நம்ம மாஸ்டர் ஃபேஸ பார்க்கறது தான் அதிகம். இந்த மாதிரி நிறைய படத்துல சலோமியா பாட்டுல மாஸ்டர் வருவாரு. எல்லாத்துலயுமே மெயினா வந்துட்டு எனக்கு வந்து மாஸ்டர் வந்து அலாவுதீன் ஸ்ரீதரன் தான் தெரியும். ஏன்னா அந்த பேர், அந்த அலாவுதீன்ற பேருக்கு ரீசன் என்னன்றது இந்த ஃபங்க்ஷனை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஒரு லேம்ப், ஒரு விளக்க வந்து தடவனோடனே நினைக்கிறதெல்லாம், நினைக்கிற காரியம்லாம் நடக்கும். சோ அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அது இங்க இவ்வளோ இவ்வளவு பேர் அன்பு கொடுத்து இவ்வளவு பேர் இங்க இருக்கிறதே எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு பாக்குறதுக்கு. அது வந்து மாஸ்டர் அவ்வளவு அன்பை சம்பாரிச்சிருக்காரு, அவ்வளவு மக்களை சம்பாரிச்சிருக்காரு. ஏன்னா இந்த உலகத்துல வந்து மக்களை சம்பாதிக்கிறது தான் முக்கியம். சோ மாஸ்டர் வந்து மக்களை சம்பாரிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன். ஏன்னா ஒரு சூப்பர் மாஸ்டர் டான்ஸ் ஆடுவாருன்னா எனக்கு தெரியும். ஆனா அவர் பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மர், சூப்பரா நடிப்பாரு. அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ், அவரோட ஹியூமரா அந்த வந்து ஒரு ஒரு டான்ஸ்மே நடுவுல ஒரு ஹியூமர் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறதுலாம் வந்து நம்ம சந்திரபாபு ஆக்டர் பாக்குற மாதிரி இருக்கும் சில இடங்கள்ல எல்லாம். அவர் பயங்கர அந்த எக்ஸ்பிரசிவா இருப்பாரு. இவரை பார்த்து பயப்படுவான்னு நினைச்சேன், கடைசியில அவர் டாக்டரை பார்த்து எனக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவங்க ஏற்கனவே ரீல் எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட மில்லியன் வியூஸா போயிட்டு இருக்குமா. ஒரு வாட்டி கிளாஸ்ல அவங்கள பார்த்து நடுக்கம் வர ஆரம்பிச்சு, மாஸ்டர் பார்த்து நெருக்கம் வரல, அவங்கள பார்த்து நடுக்கம் வர ஆரம்பிச்சிச்சு, கை கால்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா அவங்க சொன்னாங்க, ப்ரோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க டான்ஸ் ஆடுங்க. ரொம்ப கைண்டான, நான் பார்த்ததுலயே ரொம்ப கைண்டான மாஸ்டர். என்ன திட்டினது இல்லை இது வரைக்கும். நான் மாஸ்டரோட ஒரே ஒரு ஷோக்காக வந்து கத்துக்கிட்டேன். அப்போ வந்து நான் ரொம்ப இது பண்ணும்போது அப்ப சுஜாவே சொன்னாங்க, மாஸ்டர் வந்து ரொம்ப கூலான மாஸ்டர், அவர் யாரையுமே திட்ட மாட்டாரு. எனக்கெல்லாம் டான்ஸ் ரொம்ப வராது, பட் ஆனா என்ன சொல்லி சொல்லி எ- எப்படி கிளிப்புள்ளைக்கு சொல்லி அஹ், கொடுப்பாங்களோ அந்த மாதிரி அழகா சொல்லி.
ஆஹ் வந்திருக்க பத்திரிகை நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க அனைத்து கெஸ்ட்டுக்கும் வணக்கம். ஸோ எனக்கு வந்து ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து ஒரு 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 மென்டார் என் லைஃப்ல. ஸோ இந்த டான்ஸ் ஸ்கூல் எப்படி நம்ம எல்லாரும் நீங்க வந்திருக்கோமோ, இதே மாதிரி டி நகர்ல டான்ஸ் ஸ்கூல் அவர் வைக்கும் போது அங்க நான் ஸ்டூடெண்டா வந்தவங்க. ஸ்டூடெண்டா அங்க இருந்து கத்துக்கிட்டு இன்னைக்கு அவர் அவர் கூட வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மியூசிக் வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது அந்த அது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்க வந்து ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். மாஸ்டர் நீ இன்வைட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாஸ்டர். அண்ட் சிவம் குரூப்ஸ் அவங்களுக்கும் வந்து thank you சொல்றேன். ஸோ என்னை கூப்பிட்டதுக்கு. மாஸ்டர் அப்படின்னா லைக் அவரு அவரோட மனசுங்கிறது வந்து எப்படின்னா லைக் ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி. So, நம்ம என்னைக்கு அவர் ஸ்டூடெண்டா எப்படி அப்படி பார்க்கணும், இன்னி வரைக்கும் அவர் அப்படியே தான் இருக்காரு. அதை தாண்டி அவர் டெடிகேஷன் லெவல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாங்க இந்த ஒரு மியூசிக் வீடியோ இப்ப பண்ணிருக்கோம். அதுல வந்து ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்றேன். ஸோ அங்க ஒரு பாண்டி பஜார்ல ஆக்சுவலி இந்த சாங் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். So, அப்ப
அதான் கேட்டேன்.
வந்து அந்த எங்க கேட்டாங்க எல்லாரும். கேட்டு இப்பயும் கேட்டேன் அவனை. இது வரைக்கும் வரலங்க, அவன் வரா மாதிரி தெ- தெரியலங்க.
எங்க எடுக்க மறைச்சிட்டு இருக்க?